வீடுகளில் வேப்ப மரங்கள் வைக்கலாமா வைக்கக்கூடாதா என்பது நிறைய பேருக்கான சந்தேகங்களாக இருக்கிறது. பெரும்பாலும் அந்த காலங்களில் கிராமங்களில் வேப்ப மரங்கள் இரண்டு வீட்டிற்கொன்றாவது இருக்கும். அப்போதெல்லாம் வீடுகளுக்கு முன்போ பின்போ களங்கள், கட்டுத்துறைகள் போன்றவைகள் அதிகம் இருந்ததால் மரவகைகள் அதிகமாக இருந்தன. அப்போதெல்லாம் நான் கூட சிறுவயதாக இருக்கும்போது பக்கத்தில் இருக்கும் வேப்ப மரத்தடியில் தான் நாள் பூராவும் விளையாட்டு. வேப்பம்பழங்கள் சிந்தும்போது அவற்றை சேகரித்து விற்பனை செய்து அதற்கு மிட்டாய்கள் வாங்கி சாப்பிட்ட நினைவுகள் எல்லாம் உண்டு. இப்போது யார் பொருளை கிளப்பினார்களோ, எந்த இடங்களில் வேப்ப மரங்களை பார்த்தாலும் வீட்டிற்கு முன் வேப்ப மரம் கூடாது, வெட்டுங்கள் வெட்டுங்கள் என்றே கூறுகிறார்கள். அவர்களும் வெட்டி விடுகிறார்கள் பயந்து கொண்டு. ஆனால் இந்த வேப்ப மரம் ஒரு சிறந்த மருத்துவ மூலிகை, மருத்துவ மரமாகும். மாரியம்மன் திருவிழாவில் வேப்பிலையின்றி எந்த விசேஷங்களுமே நடக்காது. அப்படிப்பட்ட இந்த வேப்ப மரத்தை வெட்டுவது பெரும் பாவம். நமது வீட்டிற்கு தெற்கு மேற்குகளில் காலி இடங்கள் அதிகம் இருந்தால் நீங்கள் எவ்வித பயமுமின்றி கண்டிப்பாக வேப்ப மரங்கள் வைத்து வளர்த்தலாம். இதன் நிழலில் நாம் ஆசுவாசமாக அமர்ந்திருக்கும் போது அதன் காற்றுக்கள் நமக்கு நல்ல சூழ்நிலையை கொடுத்து நல்ல நிம்மதியான உறக்கங்களையும் நோயற்ற வாழ்வுகளையும் தரும். வேப்பம்பூக்கள் சிறந்த மருந்தாகவும் பயன்படுகிறது. ஆகவே யார் எது சொன்னாலும் நீங்கள் கவலைப்படாமல் வேப்ப மரங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வைக்கலாம். எக்காரணம் கொண்டும் வடகிழக்கு மூலையாக மட்டும் வேப்ப மரங்கள் இருந்து எந்த மரங்களையும் வளர்த்தக்கூடாது. காரணம், வடக்கும் கிழக்கும் சுமையாகும் என்ற சாஸ்திர அடிப்படைதான். ஆகவே தெற்கு அல்லது மேற்கு சிறிய இடங்கள் இருந்தாலும் வடமேற்கிலோ தென்கிழக்கு அக்னி மூலையிலோ நீங்கள் வேப்ப மரங்களை வைக்கலாம். இதற்கு எவ்வித கட்டுப்பாடுகளும் இல்லை. அனைவரும் சொல்கிறார்கள் என்று வீடுகளில் வேப்ப மரங்கள் இருந்தால் வெட்ட வெட்ட வேண்டாம். ஆனால் வடகிழக்கு மூலை சரியான ஈசான்ய பாகம் அல்லது நேர் வடக்கு கிழக்கு நமது தலைவாயிலுக்கு முன்புறம் இருந்தால் மட்டும் அகற்றிவிட்டு வேறு இடங்களில் கண்டிப்பாக வேப்பமரம் வைத்து வளர்த்துங்கள். மிக்க நன்றி.